ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். Let's imagine now what if நமக்கு நெருங்கிய யாரோ ஒருத்தங்களோ, அல்லது நெருங்கிய ஒரு டாகோ, ஒரு பேர்டோ ஏதோ ஒண்ணு இறந்து போயிடுச்சு அப்படின்னா, இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? புதைச்சிருவோம், எரிச்சிருவோம். இந்த மாரி வந்துட்டு அவங்களோட பாடிய நம்ம வந்துட்டு சாந்தி படுத்திருவோம் இல்லைங்களா? ஆனா நான் what if அப்படி யாராவது ஒருத்தவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, அவங்கள பிரிசர்வ் பண்ணி வச்சு ஃபியூச்சர்ல டெக்னாலஜி வரும்போது அவங்கள அல்லது அவங்களுக்கு மறுபடியும் உயிர் குடுக்க முடியும் அல்லது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த கேள்விப்பட்டா எப்படி இருக்கும்? நம்ம நெறைய படங்கள்ல அத பார்த்திருப்போம். பிரிசர்வ் பண்ணி வச்சிருப்பாங்க. பல வருஷத்துக்கு அப்புறம் அவங்க முழிச்சு வருவாங்கன்றதெல்லாம் ஒரு மாரி சைஃபை படமா பார்த்திருப்போம். ஆனா நிஜ லைஃப்ல அதுக்கான வேலைகள் பல வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹியூமன் Cryo preservation யாருக்கு தெரியும்? ஒரு வேள நீங்களோ, நானோ கூட அந்த வயசாகிற காலகட்டத்தில நம்மளே போயிட்டு வாலண்டியரா என்னைய வந்து கிரையோ பிரிசர்வ் பண்ணிடுங்க. நான் வந்துட்டு ஃபியூச்சர்ல ஒரு வேள டெக்னாலஜி வந்துச்சு அப்படின்னா, அப்ப நான் திருப்பியும் வந்துட்டு பொழச்சு வந்துடுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ ஒரு வேள இது கூட ஒரு ஃபார்ம் ஆஃப் டைம் டிராவல்ன்னு சொல்லலாம் இல்லைங்களா? நம்ம கோமாளி படம் மாரி, அங்க படுத்து இங்க எந்திரிச்ச மாரி, கண் முழிச்ச மாரி. ஸோ எனிவேஸ் இன்னைக்கு இந்த Cryo preservation பத்தி தான் பார்க்க போறோம். ஹியூமன் Cryo preservation பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? அமெரிக்கால அரிசோனா அப்படின்ற இடத்துல வந்துட்டு ஆல்கார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆர்கனைசேஷன் வந்துட்டு இருக்குது. இவங்க மெயினா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப மனுஷங்க யாராவது இறந்து போற ஸ்டேட்ல அல்லது இறந்து போய் இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்கள ஒரு மாரி சில பல விஷயங்கள்லாம் வச்சு அவங்கள பிரிசர்வ் பண்ணி, அவங்கள வந்துட்டு ஒரு மாரி ஒரு நல்ல ஒரு ஃப்ரீசிங் டெம்பரேச்சர்ல வச்சுருவாங்க. ஸோ இவங்க வருங்காலத்துல ஒரு வேள டெக்னாலஜி எல்லாம் இம்ப்ரூவ் ஆகி வரம்போது, அவங்களுக்கு மறுபடியும் அவங்களுக்கு என்ன குறையோ அல்லது வேற ஏதாவது மூலமாக உயிர் குடுத்து அவங்கள திருப்பியும் வந்துட்டு ரெசரக்ட், அதாவது திருப்பியும் உயிர் தெழுத்து விடுறது தான் வந்துட்டு இந்த ஆல்கோருடைய ஒரு ஒரு தீம்னு வச்சுக்கோங்களேன். சூப்பரா. சரி, இப்ப எப்புட்றா அது பண்றாங்க? அது எப்படி வந்து பாசிபிள்? என்ன மெத்தட்ன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறதில்ல. பட் சும்மா ஜெனரலா தெரிஞ்சுப்போமே. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு பேஷண்ட் அவங்க வந்துட்டு இறந்து போறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், டாக்டர்ஸ் கிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்குனதுக்கப்புறம், பிளஸ் அந்த கன்சர்ன் பார்ட்டிஸ் எல்லாம் அந்த சைன் பண்ணதுக்கப்புறம், அந்த ஒரு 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 பேஷண்ட்ட வந்துட்டு ஒரு ஒரு ஐஸ் பேக்ல வந்துட்டு போடுறாங்க. சுத்தியும் ஐஸ் போட்டுறாங்க. கோல்டு வாட்டர் வந்து ஊத்தி விட்டுறாங்க. ஸோ பேசிக்கா அந்த செல்ஸ வந்துட்டு பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கணும் இல்லையா? அப்பதான் அது வந்து ஃபியூச்சர்லயும் மல்டிப்ளை ஆகும்ல. ஸோ அந்த மாரி வேலைய வந்து இனிஷியலா பண்றாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப பேசிக்கா ஒரு பாடி ஃபங்ஷன் ஆகணும் அல்லது உள்ள இருக்கிற செல்லாம் இது பண்ணணும் அப்படின்னா, ஆர்கன்ஸ்லாம் வந்து கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அது திருப்பியும் அந்த சர்க்குலேஷன்ன்றத ஆரம்பிக்கணும். திருப்பி ரெஸ்பிரேஷன்ன்றத ஆரம்பிக்கணும் இல்லையா? அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் அப்பலாம் சில ஒரு மிஷின் வச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதே மாரி என்ன பண்றாங்கன்னா, ஹார்ட்ட அப்படியே லைட்டா ஓப்பன் பண்ணி, அதுக்குள்ள வந்துட்டு ஹார்ட்ல பேசிக்கா செஸ்ட்ட உள்ள ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள சில பல மெக்கானிக்கல் டியூப்ஸ், வயர்ஸ் அதெல்லாம் உள்ள வச்சு என்ன பண்றாங்கன்னா, உள்ள இருக்கிற பிளட் எல்லாத்தையுமே வெளிய வந்துட்டு வெளியேத்திடுறாங்க. ஸோ பாடி இருக்கும். பாடியில பிளட் இருக்காது. இப்ப பிளட்டுக்கு பதிலா உள்ள என்னத்த ஏத்துறாங்கன்னா, ஒரு கிரையோ பிரிசர்வன்ட்ன்னு சொல்றாங்க. அது என்னடா கிரையோ பிரிசர்வன்ட்ன்னா, அது ஒரு ஃபார்ம் ஆஃப் கெமிக்கல் மாரி ஒண்ணு. அது என்ன பண்ணுது அப்படின்னா, உள்ள போய் உங்க செல்லுலாம் பேசிக்கா அந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சர்ன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஃப்ரீஸ் ஆகும்போது உங்க செல்லுக்கு எந்தவித டேஞ்சரும், அபாயமும் இல்லாம ஒரு மாரி பாதுகாப்பா வச்சுக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த ஒரு லிக்விடு. ஸோ அத வந்து உள்ள செலுத்துறாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஆல்கார் அவங்களுடைய அந்த அரிசோனா அந்த இடத்துக்கு வந்து அந்த பேஷண்ட்ட வந்து எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அலுமினியம் சிலிண்டர் மாரி பெருசா இருக்கு. ஸோ அது வந்து எப்பவுமே -194லேருந்து 197 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்து அந்த டெம்பரேச்சர் மெயின்டெயின் ஆயிட்டே இருக்குமாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதுல வந்து இன்னும் மேலும் சில பல மெத்தட்ஸ்லாம் வச்சு அந்த பேஷண்ட்ட வந்து உள்ள வச்சு சீல் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஹியூமன் கிரையோ பிரிசர்வேஷனு. இது எது வரைக்கும் எவ்வளோ நாள் இத வந்துட்டு பிரிசர்வ் பண்ணலாம் கேட்டீங்கன்னா, எவ்வளோ நாள் வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு எப்படி இப்போ பிரிசர்வ் பண்றாங்க. ஃபியூச்சர்ல வந்துட்டு என்ன உத்தரவாதம்? என்ன திருப்பி நீங்க வந்துட்டு உயிர் கொண்டு வருவீங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வரைக்கும் எந்த ஒரு உத்தரவாதமும் இல்ல. வெறுமனே நம்பிக்கை. நம்பிக்கையோட அடிப்படையில வந்துட்டு இந்த மாரி வந்து மனுஷங்கள பிரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்க. அதாவது ஃபியூச்சர்ல டெக்னாலஜி வரும். வந்துச்சு அப்படின்னா, இவங்க எல்லாத்தையும் வந்துட்டு உயிர் குடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில வந்து இத வந்து பண்ணப்பட்டுருக்கு. அதே மாரி வந்து கிட்டத்தட்ட 500 மனுஷங்க இப்போதைக்கும் ஆவரேஜா அப்ராக்ஸிமேட்டா வந்துட்டு அங்க இந்த கிரையோ பிரிசர்வேஷன் மூலமாக வந்துட்டு பாதுகாத்துட்டு வராங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். சீட் வால்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாரி இது வந்துட்டு ஹியூமன் வால்ட்ன்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபியூச்சர்ல டெக்னாலஜி வருதா? இல்ல என்ன ஆகப் போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. பட் எனிவேஸ் நெறைய பேரு வாலண்டியர்டா இன்னும் ஒரு 1200 பேர் கிட்ட சைன் போட்டு, ஓகே நான் இறந்ததுக்கு அப்புறம் என் பாடிய கொண்டாந்து இங்க வச்சிருங்கன்னு சொல்லிட்டு ப்ரீ ஆர்டர்லாம் குடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களாலயும் முடிஞ்சா நெறைய காசு இருந்துச்சுன்னா, உங்களையும் நீங்க வந்துட்டு பிரிசர்வ் பண்ணுங்க. அண்ட் இதுல அவரு அந்த டாக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் மோர்ன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் என்ன சொன்னாருன்னா, not like அதாவது என்டையர் பாடியுமே நம்ம வந்து பிரிசர்வ் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா, அது பாடின்றது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டீகம்போஸ் ஆயிடும். பிளஸ் இப்போ இப்போ ரொம்ப மெலிஞ்சு போன பாடியா இருக்குன்னா, அதுக்கப்புறம் ஃபியூச்சர்லயும் அது எவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் பாதுகாத்து வச்சு திருப்பியும் ஒரு ஃபியூச்சர்ல வந்து ஒரு வருஷம் தான் வாழ போறான்னா அது எதுக்கு அப்படின்ற மாரி இருக்கும்ல. ஸோ அதனால வந்துட்டு பிரெயின மட்டும் நெறைய பேர் வந்துட்டு இந்த மாரி பிரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா பிரெயின்ல தான் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த நினைவுகள், அந்த மத்த விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால வந்து வெறும் பிரெயின மட்டுமே நெறைய பேர் வந்து பிரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ எனிவேஸ் இதுதான் வந்து நடக்கிறது. future எப்படி இருக்கும், எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. இந்த விஷயத்துக்கு நெறைய பேர் வந்துட்டு சப்போர்ட்டும் பண்றாங்க. சில பேர் அகைன்ஸ்டாவும் இருக்கிறாங்க. இந்த இந்த ஆர்கனைசேஷன் நடத்துறவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனுஷன அதாவது அழிவே இல்லாத மனுஷனா மாத்தணுன்றது தான் எங்களுடைய ஒரு மோட்டோ. ஸோ அத நோக்கி தான் நாங்க வந்து போயிட்டு இருக்கோம். அதுக்கு ஏத்த மாரி இந்த நானோ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இப்போ இந்த டிஷ்யூஸ், இப்போ உள்ள வந்து ஹார்ட் ஃபெயிலியர் ஆகுது, லிவர் ஃபெயிலியர் ஆகுது, கிட்னி எல்லாம் பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாமே இந்த நானோ டெக்னாலஜி மூலமாக தன்னத்தானே சரி பண்ணிக்கிற மாரி சில விஷயங்கள் நாங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். So we are actually towards that process. அழிவில்லாத மனிதன் அப்படின்ற ஒரு இதுக்கு. ஸோ பார்ப்போம். ஃபியூச்சர்ல என்ன வேணா நடக்கலாம். ஸோ ஏஐ வே என்னென்னமோ வருது. So yeah, that's it for today. இதுதான் இன்னைக்கு அந்த Cryo preservation. மீண்டும் நாளை மற்றும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.